எனக்கு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு பாத்தீங்க. என் வாழ்க்கையிலேயே இவ்வளோ விலை கொடுத்து புடவை வாங்கினது இன்னைக்கு மொதே முறைங்க. இது நாள் வரைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து புடவை எடுக்கணும்னா ஆயிரம் தடவை யோசிப்பீங்க. அவ்வளோ காசு கூட நீங்க கொடுக்க கூட மாட்டீங்க. ஆனா இப்போ என் மவ கல்யாணத்துக்கு அவ கட்ட போற புடவையோட விலை எண்பதாயிரம் ரூபாய், நானு முப்பதாயிரம் ரூபாய். இவ்வளோ விலை வசதியான புடவைய என் வாழ்நாளிலேயே இப்போதே கட்ட போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேட்டி மஞ்சுளா, உண்மையில நீ பெரிய பெரிய அதிர்ஷ்டசாலி தாண்டி. தா உன் மாமியார் உனக்கு எண்பதாயிரம் ரூபாயில புடவை எடுத்து தராங்க. எனக்கும் தான் இருக்காங்களே ஒரு மாமியா. இது வரைக்கும் அந்த மாமியா ஒரு புடவை கூட எடுத்து தந்ததில்ல. ஆனா உனக்கு இவ்வளோ விலை கொடுத்து எடுத்து தராங்க பாத்துக்க.
போதும் டி போதும், புடவைய பத்தி புகுந்து பேசுனதெல்லாம் போதும், வாயை கொஞ்சம் மூடு. கேட்டி என்னைய கட்டணும் அப்ப கூட நீ இவ்வளவு சந்தோஷமா இருந்து நான் ஒரு நாளும் பார்த்தது இல்ல. ஆனா இப்போ முப்பதாயிரம் ரூபாயில புடவை கட்ட போறேன்னு இவ்வளவு பெருமையா பேசிட்டு கிடக்க.
ஆமா, நீங்களும் புடவை ஒண்ணா. பொண்ணுங்களுக்கு புருஷனோட புடவை ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கங்க. புருஷனை கட்டினப்ப கூட இல்லாத சந்தோஷம் புதுசா வாங்கி ஒரு புடவையை கட்டும்போது அந்த பொண்ணுங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் வரும்.
ஆமா ஆமா, எங்கன்னா போனா வந்தா எனக்கு புது புடவையே இல்லைன்னு சொல்ல வேண்டியது. ஆனா பூரா புடவையை வாங்கி பீரோக்குள்ள அடுக்கி வைக்க வேண்டியது. அந்த அத்தனை புடவை வச்சு ஒரு அடுக்குமாடி கட்டிட்டுமே கட்டலாம் போல. அவ்வளவு புடவையை நீங்க வாங்கி பீரோக்குள்ள அடுக்கி வச்சுக்கிறீங்க. ஆனா கேக்குறப்பல எனக்கு ஒரு புடவை கூட புதுசா கட்டுறதுக்கே இல்லைன்னு சொல்ல வேண்டியது.
டாடி விடுங்க டாடி, எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? நாம என்ன பணம் போட்டா இவ்வளவு பணம் போட்டா நம்ம புடவை வாங்கணும், ஓசில வந்தது தானே, அப்புறம் என்ன விடுங்க.
அது வேற ஒன்றும் இல்லை மஞ்சளா, உங்க அப்பாவுக்கு வயிற்றுச்சல், அதனால அவர் இப்படி எல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு வித்துட்டு இருக்காரு.
எது எனக்கு வயித்தெரிச்சலா?
ஆமா, நாங்க முப்பதாயிரம் எண்பதாயிரம் ட்ரெஸ் எடுக்கும்ல, அதனால உங்களுக்கு வயிற்றுச்சலே கிடக்கு. வேணும்னா நீங்களும் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துல ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அந்த செலவையும் அந்த அம்மா தலைமையில கட்ட வேண்டித்தானே.
அப்படி சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் நாம தான் மாட்டிக்குவோம். அப்புறம் நம்ம கதை அம்பியல் தான். ஏட்டி அந்த அம்மா என்ன உனக்கு இஷ்டப்பட்டு புடவை எடுத்து குடிச்சுன்னு நினைக்கிறியா என்ன? அது கஷ்டப்பட்டு தான் உனக்கு புடவை எடுத்து குடிச்சிச்சு, ஞாபகம் வச்சுக்க. ஏதோ கல்யாணத்துக்கு உன் மவளுக்கு புடவை எடுக்கிற சாக்குல இதான் நல்ல சந்தர்ப்பம்னு உனக்கும் புடவை எடுக்க சொல்லி அந்த அம்மாவை காசு கொடுக்க சொன்னி. அதுக்கே அதை பதில் பேச விடாம நான் வாய் அடிக்கிற மாதிரி பேசிக்கிட்டே கலந்தனாலத்தையும் அதுவும் பணத்தை கொடுத்துட்டு வந்துச்சு. இந்தா எனக்கும் பேண்ட் ஷர்ட் எடுக்கணும், பணத்தை கொடுன்னு சொன்னா அது எப்படி கொடுக்குன்னு சொல்லு பாப்போம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான்.
இதுக்குதான் எதையும் யோசிக்காம பேசக்கூடாதுன்னு சொல்றது. எனக்கு பேண்ட் சட்டை புதுசா இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க நல்ல துணியை போட்டுக்குங்க, அதுவே போதும் எனக்கு.
என்னங்க நீங்க இப்படி சொல்லிவிட்டீங்களே? நாங்க நல்ல நல்ல புது துணியை போடும்போது நீங்க மட்டும் அழுக்கு துணியை போட்டுக்கிட்டீங்கன்னா அதை பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா இருக்குமே.
போதும் டீ, ஓவரா பாசமலையா பொழியாத. ஆம்பளைங்களோட குணமே அப்படிதான். எங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு ஜட்டி இல்லைன்னா கூட நாங்க அது பெருசா எடுத்துக்க மாட்டோம். எங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு நல்ல துணி மணி போட்டா போதும் தான் நினைப்போம். அதுதான் ஆம்பளைங்களோட குணம், ஞாபகம் வச்சுக்குங்க. உடனே நீங்க ஆள் ஆளுக்கு உடனே கஞ்சி பிசினாரி காசு கொடுக்க மாட்டேங்கிறா, செலவு பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்றீங்க.
எங்களுக்கு கட்டுறதுக்கு ஒரு நல்ல துணி இல்லைனாலும் எங்களை கட்டிக்கிட்டு வந்தவளுக்கும் பெத்துக்கிட்டு வந்தவளுக்கும் நல்ல துணி மணி போடணும்னு நினைக்கிறோம் பாரு, அதுதாண்டி இந்த ஆம்பளைங்களோட குணம்.
எப்பா சரி விடுங்கப்பா, அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, கோவப்படாதீங்க.
என்ன சம்மந்தி அம்மா இன்னும் காணல? என்னங்க புடவைய நல்ல விலை கொடுத்து எடுத்தோம்ல, அதே மாதிரி நகையும் நல்ல விலை கொடுத்து எடுத்துனோங்க.
மாங்கலி என்ன அரை பவுனு முக்கா பவுனு கால் பவுனு அப்படி தாண்டி எடுப்பாங்க. அது எவ்வளவு காசு வருதோ அதுக்கு தானே எடுக்க முடியும்.
மாங்காலியை மட்டும் எடுத்து என்ன பிரயோஜனம்? நம்ம பூரா தாலி சரோடு சேர்த்து எடுத்துருவோங்க. மூணு பவுன்ல இல்லாட்டி குறைஞ்சதா ஒரு அஞ்சு பவுன்லையாவது எடுக்கணும். அப்பதான் கழுத்துல போட்டா பார்வையா இருக்கும். மாங்கல்யம் மட்டும் இப்போ எடுத்துட்டு விட்டுட்டோம் வச்சுக்கோங்க, அப்புறம் நாளைக்கு தாலி சரணும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம காசுல தான் எடுத்து போற மாதிரி இருக்கும். அதுக்கு பேசாம எல்லாத்தையும் சேர்த்தாப்புல இப்போ எடுத்துடலாம்ல.
ஆமாம் டி, நீ சொல்றது கூட நல்ல ஐடியா இருக்கு.
மம்மி அப்படியே எனக்கு முகப்பு வச்சு செயின் மாதிரி எடுங்க மம்மி, அதுதான் நல்லா இருக்கும்.
குறைஞ்ச பட்சம் ஒரு அஞ்சு பவுன்லையாவது எடுக்கணுங்க, அப்பதான் கழுத்துக்கு நல்லா அழகா இருக்கும்.
ம் சரி, அப்ப அதே மாதிரி எடுத்துருவா. சரி சரி, சம்மந்தி அம்மா வர மாதிரி இருக்கு, எல்லாரும் சைலண்டா இருக்கு, சத்தம் போடாதீங்க.
சட்டி தானே பாத்தியாட்டி மாப்பிள்ளை வீட்டு சைடுல மாங்கல்யம் மட்டும் எடுத்து தரணும்னு சொல்லிவிட்டு இப்ப அவ கயிறு மாத்திர கயிறு பூரா என் தலையில காசு கட்ட கொடுத்து சொல்றாங்க பாரு. இதுல வர மூணு பவுன் போததான், அஞ்சு பவுன் வேணுமாமே. பாத்த பாத்தேன் விட்டா அவ போட்டுக்கிட்டு வர இருநூறு பவுனா உன்னையே போட சொல்றாங்க போல இருக்கே. இவங்களை இப்படி விட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு ஒவ்வொன்றா செலவு நம்ம தலையிலே கட்டி விடுவாங்க. பேசாம எப்படியாச்சும் இவங்களை நைச்சா வீட்டுக்கு அனுப்பி விட்டு மத்ததெல்லாம் நாமளே எடுத்துக்க வேண்டியதா.
என்ன சம்மந்தி அம்மா இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வரீங்க?
அது வேற ஒண்ணும் இல்லை சம்மந்தி, காய்ச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்துல இருக்க ஏடிஎம் மிஷின் வரைக்கும் போயிருந்தோம், அதனால இவ்வளவு நேரம் ஆகி போச்சு. பூரா காய்ச்சா கையில கொண்டு வர முடியாது இல்லையா, அதனால பக்கத்துல இருக்கிற ஏடிஎம்ல பரவ எடுத்துக்கலாம்னு விட்டுருந்தோம். இப்போதே செலவாகி போச்சு, அதை போய் எடுத்துட்டு வரலாம் போனோம்.
ஓஹோ அப்படிங்களா, சரி நகை கடைக்கு போய் நகையெல்லாம் பாத்துடலாங்களா?
அது வந்து சம்மந்தி நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. இப்போதே எனக்கு சடனா ஞாபகம் வந்துச்சு பாத்துக்கோங்க. கல்யாணத்துக்கு கட்டுற மாங்கலிக்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்க பார்த்து செலவு பண்ணணும், பொண்ணு வீட்டுக்காரங்க அதை பார்க்க கூடாது. இது எங்களுடைய சம்பிரதாயம் பாத்துக்கோங்க.
இது என்ன புது பழக்கமா இருக்கு?
ஆமாங்க சம்மந்தி அம்மா, நெசந்தான் சொல்லுறோம். கல்யாணத்தை அப்ப மட்டுங்க பொண்ணுக்கு கட்ட போற மாங்கலியத்தை பார்க்கணும், அதுக்கு முன்னாடியே பார்க்க கூடாது. இது எங்களோட சம்பிரதாயம். ஏட்டி சொன்ன சொல்லு. ஆமா ஆமா அப்படியா?
ஓ அப்படிங்களா, ம் சரிங்க சம்மந்தி, அப்ப நீங்களே பார்த்து எடுத்துருங்க.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க பார்த்து மாங்கல்யத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே பஸ் ஏறி பிடிச்சு போறோம்.
ஓ அப்படின்றீங்களா, சரி வாங்களே, ஏதாவது சாப்பிட்டு போவோம். சாப்பிட்ற நேரம் தான் ஆயிடுச்சு இல்ல, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு போவோமே
வேண்டாம் சம்மந்தி வேண்டாம், நீங்க கிளம்புங்க, எங்களுக்கு பசி எடுக்கல. நாங்க பொதுவா இந்த டயத்துக்குலாம் சாப்பிட மாட்டோம், நேரம் கடந்து தான் சாப்பிடுவோம். அதனால எங்களுக்கு எதுவும் வேண்டாம் சம்மந்தி.
அப்படின்றீங்களா? அப்ப சரி.
என்னங்க பிளவுஸ் தைக்கணும்ல, அதை பத்தி அவங்க கிட்ட கேளுங்க.
என்னாச்சு சம்மந்தியம்மா?
அது வேற ஒண்ணும் இல்ல சம்மந்தியம்மா, கல்யாணத்துக்கு தேவையான முகூர்த்த புடவையை எடுத்துட்டோம். ஆனா அந்த புடவையோட ஜாக்கெட்டை நாம தைக்கணும்ல, அதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீங்க தான் காசு தரணும்ல, அதுதான் அவ கேட்கறா.
ஏன்னா இப்பவே புடவைய கொடுத்தாச்சா அவன் ஒரு வாரத்துக்குள்ள தச்சு கொடுப்பான். அதுவும் அவன் ஏதோ ஜாக்கெட்ல டிசைன் எல்லாம் போடணும்னு சொல்லியிருக்காளுக்கா. அப்ப கண்டிப்பா நேரம் ஆகும்ல. அதனால நீங்க அதுக்குண்டான காசை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க கடையில தைக்க கொடுத்துருவோம்.
ஆமா சம்மந்தி, நீங்க சொல்றது சரியா. கல்யாணத்துக்கு போற பிளவுஸ் நல்லா பார்வையா இருக்கணும்ல, டிசைன்லாம் வச்சு தச்சாதான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த மருமோல நல்ல டிசைனாவே போட்டுக்க சரியா? ஐநூறு ரூபாய் ஆனாலும் பரவாயில்ல, அத்தை நான் தந்துடுறேன். ஐநூறு ரூபாய்க்கா ஆண்டி? ஐநூறு ரூபாய்க்கு எந்த ஆளும் தைக்க மாட்டாங்க. எனக்கு ஆரி ஒர்க் டிசைன் போடணும், அதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும். என்னது பத்தாயிரம் ரூபாய்?
ஆமா சம்மந்தியம்மா, இப்ப இருக்கிற கல்யாண பொண்ணுங்களாம் ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டாக்கி அழகா தெரிவாங்க. அதனால அதெல்லாம் விலை வசதியா, அது கண்டிப்பா நம்ம போட்டுதான் ஆகணும்.
கேட்டி பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் மறுபடியும் ஒரு பட்டு புடவை எடுக்கல மாட்டி. உன் மருமக என்னன்னா இந்த திமுக்கூண்டு திமுக்காண்டி ஜாக்கெட் தைக்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடேங்க அப்பா. சமதி என்ன இப்படி பேசுறீங்க? லைனிங் வைக்காத பிளவுஸ் எழுபது ரூபாய்க்கோ, லைனிங் வச்ச பிளவுஸ் இருநூறு ரூபாய்க்கு தச்சு தராங்க எங்க ஊர்ல. மிஞ்சி மிஞ்சி போனா கூட ஐநூறு பத்தி ஆகும். நீங்க என்னடா பத்தாயிரம் ஐயாயிரம் அடேங்க அப்பா. ஆரி ஒர்க் பிளவுஸ்னா அப்படிதான் ஆண்டி, அது ஃபுல்லா கையிலேயே மணியை வச்சு தப்பாங்க, அழகா இருக்கும் தெரியுமா?
ஆமா சம்மந்தி, உங்க மருமக ஆசைப்பட்டுட்டா என்ன பண்ண முடியும்? என்னாலையும் வேண்டான்னு சொல்லி மறுக்க முடியல. அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிட்டேன். சரி, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா நாங்க புடவையே தைக்கி கொடுத்துருவோம்.
பத்தாயிரம் சம்மந்தி? சரி சரி பாத்துக்கு நான் போச்சு. இதாக
சரிங்க சம்மந்தி, அப்ப நாங்க வாரோம்.
பல பழக்குது புது நோட்டு, நம்ம கையில இருக்குது வேற நோட்டு, சீக்கிரம் அடிக்கணும் கள்ள நோட்டு, தேர்தல்ல நாம போடணும் நம்ம ஓட்டு நம்ம ஓட்டு. என்னட்டி என்னைய ஓட்டு ஓட்டு ஓட்டுறியா? வாய மூடு, நோட்டு ஓட்டுன்னு என்னை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காது சொல்லிவிட்டேன். நானா வெறுப்பேத்துறேன்? உன் வெளிநாட்டு சம்மந்தி கோடிச்சோர சம்மந்தித்தியா இது அதுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்காரு. பார்த்தல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஜாக்கெட் தைக்கிறாங்களாம், பெரிய பணக்காரகத்தியா போ. நான் பாருட்டி நானே வயிற்றுல இருக்க வாய மூடிட்டு அமைதியா இருந்து சொல்லிவிட்டேன். நானும் அதே வயிற்றுல தான் இருக்கேன். ஒவ்வொரு பயங்கரமா பசிக்குது. அந்த மனுஷன் வாங்க சாப்பிடலாம்னு சொன்னார்ல, சரி வா போய் சாப்பிடலாம்னு சொன்னாத்தே உனக்கு என்ன? அதை விட்டுவிட்டு நாங்க இந்நேரத்துக்குலாம் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி அனுப்பிட்டா எதுக்கு? அப்புறம் ஹோட்டலுக்கு போய் அங்க ஒரு ஒன்பதாயிரம் செலவு வைக்கிறதுக்கா? அப்புறம் அந்த பணமும் நான் தான் கொடுக்கணும். எதுக்குன்னே அந்த வம்புன்னு எனக்கு வேண்டான்னு சொல்லிவிட்டேன். ம் உஷாருதியா கேட்டே அண்ணா, உன்கிட்ட இருந்து அவ்வளவு சீக்கிரத்துல பணத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா உன் சம்மந்தி என்னடான்னா இது பத்தாயிரம் ஐயாயிரம் எண்பதாயிரம்னு அடுக்கடுக்கா செலவு வச்சுக்கிட்டே போறாரு. நீ பணத்தை வாரி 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 இறக்கிறியே. என்கிட்ட இருந்து வாங்கின பணம் ஞாபகம் இருக்குல்ல? இப்ப அதுக்கு என்ன இப்போ? அதெல்லாம் இன்னும் ஒரு வாரங்க. அப்புறம் வீட்டுக்கு என் மருமக வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருந்து வாங்கின பணத்தை நான் டபுளா கொடுத்துறேன். மறுபடி மறுபடியும் சொல்லி காட்டாத சொல்லிவிட்டேன். உன் மருமக வந்துருவா, உன் மருமக எடுத்துட்டு வந்துருவான்னு சொல்றியே, அப்புறம் எதுக்கு பேசாம அவங்க கிட்ட சொல்லி இதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? இல்லாட்டி உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே டி? அந்த ஆள் என்னவானா ஆயிரம் குடு ரெண்டாயிரம் குடு ஐம்பதாயிரம் குடுன்னு உங்ககிட்ட பணத்தை வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருக்கான். அவன் கையில அஞ்சு பைசா கூட இல்லாத மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, உண்மையில அவங்க கோடீஸ்வரன் தானா? உனக்கு தெரிஞ்சது அம்பிட்டுதே. இந்த அண்ணா ஒரு விஷயத்தை அலசி ஆராயாம எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டா பாத்தீங்க.
பெரிய பெரிய பணக்காரங்களாம் கூட பழகிறவங்க எவ்வளவு பணத்தை செலவு பண்ணுவாங்கன்னு பார்த்துதான் அவங்களோட பழக்க வழக்கமே இருக்கும். அதே மாதிரிதான் சம்மந்தி தனக்கு வரப்போற சம்மந்தி எப்படி எல்லாம் செலவு பண்றாங்கன்னு பாக்குறாரு. அதுக்காக தான் எனக்கு இந்த டெஸ்ட் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பணத்தை நாம எந்த அளவுக்கு செலவு பண்றோமோ அந்த அளவுக்கு பணத்தை நாளைக்கு பொண்ணுக்கு போட்டு அனுப்ப தானே போறாரு. அதை நீ பார்க்க தானே போற? ம், ஆமா பார்க்கதான் போறேன். அவர் சொன்ன மாதிரியே நம்ம எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டோம்ல, அப்போ அவர் மனசுல ஒரு எண்ணம் வரும், பரவாயில்ல நம்ம சம்மந்தி அம்மாவும் நல்ல வசதியானவங்களா இருக்காங்க, வரப்போற மருளுக்காண்டி என்னென்ன செய்யறாங்க பாருன்னு என்னை பத்தி பெருமையா அவசரம் பண்ணுவாங்கல்ல. மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை? கேட்டது ஒன்னும் இல்ல, நேரம் ஆகுது. உள்ள போய் மாங்கல்யத்தை எடுத்துக்கிட்டு மங்கள பஸ் வரும், பிடிச்சி போலாம். எனக்கு சரியா? சரி சரி வா. அரை கிராம தங்க எடுக்க போய் அஞ்சு பவுன் நகை எடுத்திருப்பாங்க. நல்ல வேளை அவங்கள அதுக்குள்ள அனுப்பி விட்டுட்டோம். இப்போ நாமவே எடுத்துக்கலாம் வா.
ச்சே, என்னங்க இப்படி ஆயிப்போச்சுங்க. எப்படியாச்சும் நம்ம மவளுக்கு அஞ்சு பவுன்ல சரடு எடுக்கலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ளார அந்த சம்மந்தி அம்மா என்னடா அப்படிலாம் ஒரு சந்திர சம்பிரதாயம் இல்லை, நாங்களே எடுத்துக்கிறோம், நீங்க போங்கன்னு அனுப்பி விட்டுடுச்சே.
சரி விடுட்டி, என்ன பண்றது பாத்துக்கலாம்.
அவங்க கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அஞ்சு பவுன்ல சரடு எடுங்கன்னு.
ஏட்டி அப்படி சொன்னான்னு வச்சுக்க, அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்களுக்கு நமக்கு மேல சந்தேகம் வந்துரும். ஒரு நாளும் அவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாது. அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நாம உண்டாக்கவும் கூடாது. அதனால தான் சைலண்டா வந்துட்டேன். இப்பெல்லாம் தங்கமோ கவரிங்க ஒரே கலர்ல தானே கிடக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் சரடு போகணும்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு கவரிங் நகையை வாங்கி போட்டு விட்டுறலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம் விடு.
எப்பா எனக்கு வயிறு பயங்கரமா பசிக்குது.
எனக்கும் தான் பசிக்குது, என்ன பண்றது? சம்மந்தி அம்மாவை சாப்பிட கூட்டிட்டு போய் மொத்த செலவையும் அவங்க தலையில கட்டலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளார அவங்க சாப்பிட மாட்டோம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம என்ன பண்றது? சரி விட்டு, வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துல போயிடுவோம். ஏட்டி நேத்து வச்சா பழைய சோறு வீட்டுல கிடக்கல,
ஆ இருக்குங்க, நிறையவே இருக்கு.
பாத்துடலாமா? ஒரு பத்து நிமிஷம் பொறுத்துக்க, வீட்டுக்கு போய் பழைய சோறு சாப்பிட்டுக்கலாம், சரியா?
என்னப்பா நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டு போவீங்க பாத்தீங்க, இப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் பழைய சோறு சாப்பிடுன்றீங்க.
சாப்பிட்றதுக்காது காசு வாங்கியிருக்கலாம், கம்முன்னு இருந்துட்டீங்க.
ஏட்டி சாப்பிட கூட்டிட்டு போய் மொத்த செலவி அவங்க தலையில கட்டிருக்கலாம். ஆனா அவங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்புறம் காசு கொடுங்க, நாங்க போய் தனியா சாப்பிட்டுக்கணும்னு எப்படி கேட்ப? அதனாலதான் அமைதியா இருந்துட்டேன். சரி விடு, அதான் ஆரி ஒர்க் பிளவுஸ்னு பத்தாயிரம் ரூபாய் ஆடிய போட்டாச்சுல, அப்புறம் என்ன, வாங்க போவோம். சரி சரி, ஏன் ஒருத்தர் மட்டும் தான் டிக்கெட் எடுக்க காசு கிடக்கு, அதனால ஃப்ரீ பஸ் வருதான்னு பாரு. உங்க ரெண்டு பேருக்கு அப்பதான் டிக்கெட் இல்லாம ஃப்ரீயா வர முடியும்.
அட கடவுளே, பஸ்ல போறதுக்கே காசுக்கு வழி இல்லாம கிடக்கு. இவங்க என்னடானா வண்டி வண்டியா பொய்ய சொல்லியிருக்காங்க. எப்படிதான் இந்த கல்யாணம் நடக்குமோன்னு தெரியல, ரொம்ப கஷ்டம் தான். அந்த ஜேம்ஸ் ஒரு பொல்லாதவன், பொறுக்கி வேலை வெட்டிக்கு போகாதே, வெட்டி பையன்.
அந்த ஜேம்ஸ் பொறுக்கி வேலை வெட்டிக்கு போகாதே.
சொன்னா கேளுங்க டாக்டர் அம்மா, அவன் ரொம்ப மோசமானவன், பெரிய நாடகக்காரன், நம்பாதீங்க தயவு செய்து.
சொன்னா கேளுங்க டாக்டர் அம்மா, அவன் ரொம்ப மோசமானவன், பெரிய நாடகக்காரன், நம்பாதீங்க தயவு செய்து.
ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் கல்யாணம் ஜேம்ஸுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சுன்னு அந்த பொண்ணு சொன்னாலே அது உண்மையா பொய்யா?
ஏற்கனவே அவனுக்கு
என்ன பண்ணுது, ஒரே குழப்பமா இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியாம நம்ம வீட்டுல அவசரப்பட்டு வாயவும் விட முடியாது. ஜேம்ஸ் கிட்ட இதை பத்தி நேருக்கு நேரா கேட்டுருவோமா? ஒருவேளை அவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாரா?
முன்ன பின்ன தெரியாத மூணாவது மனுஷி சொன்னதை கேட்டுக்கிட்டு அது உண்மையில நினைச்சுக்கிட்டு வரப்போற வருங்கால கணவர்கிட்ட நம்ம அவசரப்பட்டு வாயை விடக்கூடாது. அப்புறம் அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அது என் வாழ்க்கைக்கு கேள்விக்குறியாயிடும். ஆனா இதை பத்தி யார்கிட்டயும் சொல்லாம கேட்காம இருக்கவும் முடியல. பேசாம ஜேம்ஸ் கிட்ட நேரடியாக கேட்டுவோமா? இதுல என்ன தப்பு இருக்கு? அவர்கிட்ட இருந்து மறைச்சாதான் தப்பு. அப்புறம் நாளை பின்ன இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட சொல்லலன்னு அவர் கோவப்படக்கூடாது. பேசாம இதை அவர்கிட்டயே உண்மையா பொய்யான்னு கேட்டுருவோம். எதுவா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு அவர்கிட்ட நேரடியா வர சொல்லி கேட்டுருவோம். அப்பதே நம்ம மனசுக்கு ஒரு திருப்தி அமையும். ஹலோ ஜேம்ஸ், நான் தான் ஸ்டெல்லா பேசுறேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். கொஞ்சம் நேர்ல வர முடியுமா? இது போன்ல சொல்ற விஷயம் இல்ல ஜேம்ஸ், நேர்ல சொல்ற விஷயம். அதனால தான் கூப்பிடுறேன். கொஞ்சம் ரொம்ப முக்கியமான விஷயம். உடனே நீங்க நேர்ல வாங்க, சரிங்களா? நம்ம எப்பவும் மீட் பண்ண முடியல, அங்கதான். ஆ அந்த லொகேஷனுக்கு வந்துருங்க. நான் இப்பவே கிளம்பி வரேன். சரி, ஓகே, பாய். எதுவா இருந்தாலும் ஜேம்ஸ் கிட்ட கேட்டுட்டு அவர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டிலே சொல்லுவோம். அவசரப்பட்டு அதுக்கு முன்னாடி நாம எதுவும் சொல்ல வேண்டாம். அதுக்கப்புறம் இருபது வருஷம் முப்பது வருஷம் பழக்க வழக்கம் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு தான் அது அவமானம். அதனால இப்போதைக்கு இதை யார் பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம். நாமளே இதை பார்ப்போம் என்ன ஏதுன்னு. என்ன ஆச்சு? புதுசா போண்டா கடை பஜ்ஜி கடையெல்லாம் போட்டிருக்கீங்க போல, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. அந்த கதையை ஏன்டி கேக்குறவா? உன் ஃப்ரெண்டு வளர்க்குறா பாரு, ஃப்ரெண்டு அவ தாண்டி ஆச்சி ஆச்சி நம்ம சாயங்காலம் ஆச்சுன்னா போண்டா பஜ்ஜி கடையா போடுவோம், உன் கூட நான் கடைக்கே நம்ம கடையா போடுவோம், காசு சம்பாதிப்போம், நம்ம பொழப்ப நம்ம நம்மளுடைய கஷ்டத்தை பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னான். கடைசியில அவ பாட்டுக்கு அவ வேலையில பாக்குறா, நான் தான் இந்த அடுப்புல உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கேன். ஆனா இல்ல வெந்துக்கிட்டு. ஏன் ஆச்சு அப்படி சொல்றீங்க? கடைக்கு கஸ்டமர் வருது இல்லையோ? கஸ்டமரா? என் நேரமா ஒரு காக்கா தான் வந்து கத்திக்கிட்டு கிடக்கும். டா வந்துச்சு பாத்தியா? இதுக்கு மட்டும் எப்படிதான் மூக்கு வேக்குதோ இல்ல காது கேக்குதோ தெரியல, கரெக்டா வந்துருச்சு. வந்து கத்துறது பாத்தியா? இந்த கடைக்கு வந்து வடையை தூக்கிட்டு போற ஒரே ஆளு இந்த காக்கா தான். மத்தபடி யாரும் கடைக்கு வர்றது கிடையாது. ஆனா ஒண்ணுடி, உன் ஃப்ரெண்டு கிடக்கா பாரு, நல்ல வாய வாயா கொய கொயான்னு வாழைப்பழம் மாதிரி பேசுறான். கடைக்கல எல்லாம் வாய் தான், செயல்ல ஒண்ணும் கிடையாது, ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. பெருசா என்னமோ அப்படியே கடையை வச்சு அம்பானி ஆயிடலாம் மாதிரி பேசுவான். ஆனா அதுக்கப்புறம் இந்த பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டான். ஊர் கடையை பேச உடனே ஓடி போயிட்டா பாரு. ஏற்கனவே ஊரெல்லாம் கடை வாங்கி வச்சிருக்கு, அதையே உருப்படியா அவன் அடைக்கல. என்னதான் பண்றான்னு தெரியல. இது வரைக்கும் சம்பாரிச்ச காசெல்லாம் என்னதான் பண்ணாலோ செலவு பண்ணாலோ சேர்த்து வச்சாலோ ஒன்னும் தெரியல. இதுல பாரு கடையை போட ஆச்சு, நான் வந்து வடையை சொல்றேன்னு சொல்லிவிட்டு அவ படிக்க எங்கேயோ போயிட்டா பாரு. நான் போய் எங்கன்னு தேட முடியும் சொல்லு பாப்போம். அதே இன்னைக்கு சிம்பிளா இருக்கட்டும் வேணும் வாழைக்காய் பஜ்ஜியை சீவி போட்டுக்கிட்டு கிடக்க. கவலைப்படாதீங்க ஆச்சி, போண்டா பஜ்ஜியெல்லாம் எல்லாமே பொழுது போறதுக்குள்ள சேல்ஸ் ஆயிடும். ஃபர்ஸ்ட் போடுறப்பதான் யாரும் வரமாட்டாங்க, ஆனா போக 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 எல்லாரும் வந்து வாங்குவாங்க. ஆ வந்து வாங்கிட்டு தான் கிடக்காங்க. ஆனா பெருசா அந்த அளவுக்கு வருமானமே வரல. இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா கிடக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலை செய்ய வேண்டியதுதான். ஏதோ ஒரு நாளைக்கு நூறு இரநூறு ஐநூறுன்னு கூட வருது. அதை வச்சு சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி கொஞ்சம் செலவுக்கு ஆகுது, பரவாயில்ல. நான் வேணா உங்களுக்கு உதவி பண்ணட்டுமா? வாழாண்டியா, நீ ஏன் ஊர்ல இருந்து வந்திருக்க, வா போய் உக்காரு. உனக்கு எதுக்கு வேண்டாது வேலை? பாவம் அங்கச்சே ஹோட்டல்ல வா, சாமான் வாங்குறதுக்காண்டி வெளியே அங்க இங்க ஓடிட்டு கிடக்க. இங்க யாச்சும் வந்து ஒரு வேலை நிம்மதியா சோறு திருப்பிட்டு உக்காருட்டி, நான் பாத்துக்கிறேன் விடு. பரவாயில்லாச்சி, யாராச்சும் கடைக்கு வந்தாங்கன்னா நான் பார்சல் கட்டி தரேன். உட்காந்து பாக்குற வேலை தரேன், ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. அப்படின்ற சரி பாரு பாவம் யார் பெத்த புள்ளியோ நீ எல்லாம் இந்த பாட்டிக்கு வந்து உதவி செய்யற. ஆனா இந்த வீட்டுல பிறந்தது நான் வளர்த்தது என்னைய மதிக்க கூட மாட்டேங்குது. அது பாடி எங்க போயிடுச்சு பாரு. வாங்கி போட்ட மட்டும் நல்லா சட்டி சட்டியா திம்பா. மத்தபடி ஒரு பத்து பைசா புரோஜனம் இல்ல. அது பொண்ணுடி அவ. ஆச்சி, அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவளை பத்தி என்கிட்ட சொல்றீங்க. அவ வந்ததுக்கு அப்புறம் நான் அவகிட்ட போட்டு கொடுத்துருவேன் பாத்துக்கங்க. ஆமா போட்டு கொடுப்பா, ஏட்டு கொடுப்பா. சரி போட்டி. அவ போட்டினா நான் அதுக்கு மேலடி அவளுக்கு பாட்டி ஞாபகம் வச்சுக்கோ. அவள ஒண்ணும் எனக்கு செய்ய முடியாது. நான் அவளை செஞ்சு விடுவேன். நீங்க சொல்றது எனக்கு சிரிப்பு தான் வருது ஆச்சி. என்ன பண்றது, என் பொழப்பு உனக்கு சிரிப்பா இருக்கா? சரி சரி, நல்லா சிரி. கடையை திறந்த உடனே நம்மளே ஒரு ஆளா மதிச்சு இங்க ரெண்டு காக்காய் வந்து உட்காந்து காத்துட்டு கிடக்கு. முதல்ல பாவாயோ பாவமா இருக்குது. அதுக்கு பாக்குறத பார்த்தா ஒரு வடையை பிச்சு போடு, வாயில பொத்துக்கிட்டு ஓடட்டும். சரி ஆச்சி. வடையை தூக்கிக்கிட்டு ஓடோ ஓடோன்னு ஓடியே போச்சு.